நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது எக்கச்சக்கமான சங்குங்க. ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது வேளாங்கண்ணி மாதாவோட கோயிலை பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியோட கடலுக்கு தான் வந்திருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ மக்கள் வந்து ரசித்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக வந்து இந்த கடலில் நம்ம ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறோம். இங்கே கடலோர ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸு, மீன் வறுவல்கள், மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடையெல்லாம் வந்து எக்கச்சக்கமான ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக இருக்குது. இங்கே குளிச்சுட்டு அப்படியே அந்த கடலோரம் இருக்க ஹோட்டல்ஸில் சாப்பிட்டா உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 ஆகுதுங்க. இந்த டைமில் வந்து கடலில் குளிக்கும் போது வெயிலுக்கும் சூப்பராக இருக்கும். குளிச்சுட்டு ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், உண்மையிலே வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாக நம்ம ஃபன் பண்ண போகிறோம். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோவில் என்னென்ன போகிறோமோ A to Z வந்து உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டினியூ வாட்ச் பண்ணி பாருங்கள். சங்கு எல்லாம் உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து சங்கு, நிறையா சங்கு வந்து உங்களுக்கு கடலோரம் வந்து சைடில் ஃபுல்லாக அழுத்திருக்கு. உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த இதில் பாருங்களேன், எக்கச்சக்கமான சங்குங்க இந்த இடத்துல ஒதுங்கி இருக்குது. ஆனால் முழு சங்காக கிடைக்காது, சின்ன சின்னதாக ஒரு ஆஃப் சைஸ் அது மாதிரி சங்கு தான் வந்து எக்கச்சக்கமாக இங்கே வந்து கிடக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று ஒரு பைப் மாட்டை வச்சுருக்காங்க. அது என்னன்னு தெரியல, என்னத்துக்காக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு பிளாக் கலர் வந்து பைப் மாட்டம் போட்டு ஸ்ட்ராங்காக வேறு மண்ணில் வேறு பதிச்சு வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். இது என்ன கப்பலை அங்கேருந்து கொண்டு வந்து கட்டுறதுக்கூடிய இடமா என்னன்னு தெரியல. மற்றபடினா ரோப்பு சுற்றி வர பாருங்க, ரோப்பு வந்து உங்களுக்கு சுற்றி வர போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் அதான் இருக்குது. கீழே வர ஆழமாக ஸ்ட்ராங்காகவே இருக்குது. கடலோரத்துலலாம் எல்லாமே கடை தாங்க. ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. மீன் வரையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் இருந்து நம்ம சாப்பிட்றப்ப அந்த காத்தோரம் சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ரொம்ப தூரம் வரையும் குளிக்கிறாங்க, பரவாயில்ல. நல்லா என்ஜாய் பண்ணுற அளவுக்கு உள்ள போய் குளிக்கிற அளவு நல்லா ஆழம் கம்மியாக இருக்குது. வியூ பாயிண்ட்லாம் நிறையா இருக்குது.
தண்ணி கொண்டாந்து வைங்க.
இருக்கா? அவ்வளோதான்டா. இங்கே ஒரு கடை தெரியுது, அதுக்கப்புறம் கடை.
ஹோல்டர் நல்லா மாட்டிருக்காக்கா? அது நல்லா மாட்டிருக்கா?
இல்லை, நான் எடுத்துட்டேன். அந்த லைட் வந்ததுனால ஒவ்வொரு பிளேட் தனித்தனியா இல்லையா, நான் ஒன்றா தான் கொடுப்பேன். போடு, வீடியோ போடு. எரி பூச்சி குடிக்கணும். இப்போதான் நான் போய் கடல்ல முழுகுறேன். இங்கே கிடையாதும்மா, வேளாங்கண்ணியில் கிடையாது. வேளாங்கண்ணியில் எரி பூச்சிலாம் விற்கிறது இல்லை.
சரி, வீடியோ எடுத்து செல்ஃபி எடுத்து தான் தெரியும். லைட் எரியுது செல்ஃபி. லைட் எரிஞ்சா.